ஐயோ காணமே, என்னப்பா வெறும் காடா கிடக்குதேப்பா. இந்த பக்கமா வந்தா?
ஆமாம் பாட்டி, நான் பார்த்தேன், இந்த பக்கம் தான் போனாரு. வாங்க பாட்டி, நான் அழைச்சிட்டு போறேன், போங்க போங்க.
ராசப்பா, ராசப்பா, எங்கேயும் காணமேடா உன்னைய. ராசப்பா, டேய், எங்கடா போய் தொலைச்ச? ராசப்பா, ராசப்பா, எங்கடா இருக்க? ராசப்பா, எங்கடா போன?
விட்றா. யாரா ஏட்டா என்ன இங்க கூட்டி வந்த?
உங்கள் அம்மா உன்னை பார்க்கணும் நாங்கள், உங்கள் அம்மா பார்க்கறதுக்கு தான்.
அப்படியா? அம்மாவை பார்க்கவா?
ஆ
அப்ப சரி.
ராசப்பா, ராசப்பா,
அம்மா அம்மா அம்மா,
எங்கடா போன? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? ஏன்டா இங்க வந்த?
உன்னைய பாக்குறேன் காத்தாம்மா வந்து.
நான் தான் சொன்னேன்ல என் மகன் ஒரு மாதிரின்னு. என் மகனை கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு உனக்கு கோடான கோடி நன்றியப்பா.
சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
தர்காவுக்கு கூட்டிட்டு போகணுமப்பா.
நீங்க பேசிட்டு இருங்கம்மா, நான் வந்து கூட்டு போறேன். டேய் வாடா.
ராசப்பா.
ஏண்டா பிரசாத், கிளவி கழுத்துல தங்க செயின் போட்டிருக்கு, கையில தங்க வளையல் போட்டிருக்கு.
ம் ம் ம்
கிளவியை கொண்டுட்டு நகையை எடுத்து போயிருமா?
நல்லதா போச்சுண்ணே. கோபியை கொண்டு பழனிசாமி கிட்ட காசு வாங்கிடுவோம், கெளியை கொண்டு நகையை எடுத்துக்குவோம்.
நல்ல ஐடியாடா, வா.
ம்
ஏய் கிளவி, செயினை கழட்டு.
டேய் டேய்,
ஏய்
ஏய் பிரசாத், அவனை புடுறா.
பிரசாத்தா.
விட்றா அவனை. டேய் அடிக்காதடா, டேய் வலிக்குதுடா. டேய் டேய்
ஏய்
புட்றா அவனை அடிக்கிற.
டேய், அருவா எடுத்துட்டு ஓடுறா ஓடுறா.
டேய் ஓடுறா ஓடுறா.
டேய் பைத்தியக்காரன், அருவா எடுத்துட்டு ஓடுறா.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
என்னடா அவன் சிக்கிட்டானடா?
அண்ணே இல்லண்ணே, சில்லுண்டு மாதிரி பறந்து போறானே.
சரி, அந்த கோபிங்க தனியா போயிட்டு இருக்கான், அவனை ஃபாலோ பண்றோம். நீ உடனே கிளம்பி வா, சீக்கிரம் வா.
ஆ சரிண்ணே.
அப்பதா அப்பதா சித்தப்பா கத்தியால குத்திட்டான்.
ஐயா கோபி போகாதப்பா, போகாதப்பா, வேண்டாப்பா, போகாதப்பா.
கோபி வேண்டாம்டா, போகாத போகாதடா.
ராஜா என்னடா?
என்னடா
ராஜா, ஏ ராஜா,
ஏய் தூக்குடா தூக்குடா. ஏய் ஏத்து ஏத்து வண்டி ஏத்து. ஏய் ஆ போலாம் போலாம்.
என்னாச்சு உனக்கு?
டேய், எங்கடா போயிருந்த நீ?
ஒரு பைத்தியம் கத்தி எடுத்து விரட்டிட்டு வந்தானே இந்த காட்டு வழியா, உன்னை பார்த்து தானே நாங்கள் வந்து.
அப்பத்தா நீங்க எங்க போனீங்க?
என்னையும் கடத்திட்டு போய் கழுத்திருந்த செயினை புடுங்க பார்த்தாப்பா. நல்ல வேளை ராசப்பா காப்பாத்துனா.
வா அண்ணே, என்னண்ணே இங்கே வெறும் பைத்தியங்க கத்தி எடுத்து சுற்றிட்டு இருக்குண்ணே.
இல்லடா, இங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு கொலை நடந்துருச்சுடா. இங்க பாருங்க, ஆண்டவன் அருளால நம்ம வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சுச்சு. சித்தப்பாக்கும் சரியாயிருச்சு. இப்ப பாரு நல்லா இருக்காரு. ஆண்டவனை கும்பிட்டுட்டு அப்படி நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆ சரிங்க.
வாங்க வாங்க.
போலாம் வாங்க.
வா.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
எங்க சரத்துங்க?
ராத்திரி நேரத்தில் அவனை எங்கன்னு கேட்டால் என்னன்னு சொல்றது? ரூமுக்குள்ள தலகாணி பெட்டை போட்டு கிழிச்சுக்கிட்டு இருப்பான். வேற என்ன செய்ய போறான்?
இன்னையோட அவன் தலகாணி கிழிக்கிற முடிவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும்.
ஏன்
நாளை காலையில அவனுக்கு கல்யாணம்.
சுந்தரி, இந்த ஏற்பாடு எப்ப பண்ண? எங்களுக்கு தெரியவே தெரியாது.
மகன் வாழ்க்கை மேல ஏதாவது அக்கறை இருந்தா தானே தெரியும். எங்க அதெல்லாம்? நாளை காலையில பிரியா ராகினிய தூக்க போறான். செல்லையா அந்த குகனை தூக்க போறான்.
குட்.
அவங்க ரெண்டு பேருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும்.
யாரு ஃபோன்ல?
சுந்தரி மேடம்.
ம்
ஆ மேடம் சொல்லுங்க மேடம்.
என்ன பிரியா, நான் சொன்ன மாதிரி நாளை காலையில ராகினியை தூக்கிடுவேல, எந்த சிக்கலும் இல்லையே?
இல்ல மேடம், எந்த சிக்கலும் இல்ல, கண்டிப்பா தூக்கிடுவேன்.
காலையில பத்தரை பன்னெண்டு முகூர்த்தம், அதுக்குள்ளேயே பொண்ணு வந்து சேரணும்.
வந்து சேர்ந்துருவா மேடம்.
இத பார், ராகினி தூக்குனதும் பாதி வழியில நான் சொல்ற இடத்துல அவளை இன்னொரு வண்டிக்கு கைமாத்தி விடணும்.
ஆ சரிங்க மேடம்.
போன தடவை மாதிரி கடைசி நேரத்துல எந்த குளறுபடியும் வந்துடக்கூடாது பிரியா. அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
நீங்க கவலையே படாதீங்க மேடம், எந்த குளறுபடியும் நடக்காது.
சரி, போனை உங்க அண்ணன் கிட்ட கொடு.
மேடம், எனக்கு அவர் அண்ணனே கிடையாது மேடம்.
ஹே, கதைப்படி உன் அண்ணன் தானடி, குடு அவன்கிட்ட.
இந்தா மேடம் உன்கிட்ட பேசணுமா, போனை பேசிட்டு என்கிட்ட கொடு.
ஏண்டி போன் என்ன இருந்தாலும் திங்கவா போறாரு? குடுப்பாரு. ஓவரா அழப்புற.
ஏய் சு ஆ மேடம் சொல்லுங்க மேடம்.
என்ன செல்லையா, உன் ஆளுங்களுக்கெல்லாம் சொல்லிட்டியா?
ஆ சொல்லியாச்சு மேடம், கச்சிதமாக வந்துடுவாங்க.
இத பார், கச்சிதமா வந்து என்ன பிரயோஜனம்? அந்த குகனை கச்சிதமா தூக்கணும், அதுதான் முக்கியம்.
தூக்கிடுவாங்க மேடம். போன தடவை என் சைடில் ஓகே தான். தோ இந்த பிரியா தான் சொதப்பிட்டா.
ஏய், போன தடவைய பத்தி இப்ப என்ன பேசிக்கிட்டு? இந்த தடவை ஒழுங்கா நடக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம்.
ஆ சரிங்க மேடம்.
இத பார், இந்த தடவை பிரியா ராகினிய தூக்குனதுக்கு அப்புறம் தான் நீ அந்த குகனை தூக்கணும், சரியா?
ஆ சரி,
இல்லனா போன தடவை மாதிரி அந்த குகனை பாதி வழியில இறக்கி விடுற மாதிரி ஆயிடும். அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது, புரிஞ்சுதா?
புரிஞ்சுது மேடம்.
எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா யாருக்கும் சந்தேகம் வராதபடி நீங்க எல்லாரும் அந்த சொக்கு வீட்டுக்குள்ளதான் இருக்கணும்.
ஆ
அந்த ராகினி குகன் கூட ஓடி போயிட்டாங்கிற செய்திய நீங்க தான் அந்த வீட்டு ஆளுங்களுக்கு பரப்பணும்.
ஆ அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுறேன் மேடம்.
சரி, அலாட்டா இருங்க.
நாளை காலையில வெற்றிகரமா அந்த விஷயத்தை முடிச்சிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரிங்க மேடம்.
ரொம்ப பெருந்தன்மைப்பா மகாவுக்கு. வெளியே போக சொன்ன புருஷன் மேல கோவப்படல, அந்த புருஷன் மேல புகார் கொடுத்த சம்பந்தம் மேல கோவப்பட்டா. யாரை கேட்டுட்டு என் புருஷன் மேல புகார் கொடுத்தேன்னு சம்பந்தம் சட்டையை பிடிச்சிட்டு கேட்டா. அதை புரிஞ்சுக்கிற பக்குவம் பிரசாத்துக்கு இல்லையே. அதான் வருத்தமா இருக்குப்பா. யாரெல்லாம் அவனுக்காக விட்டு கொடுக்குறாங்களோ, யாரெல்லாம் அவனுக்காக தியாகம் பண்றாங்களோ, அவங்களையெல்லாம் மேல மேல கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்கான். என்னைக்கு புரிஞ்சுக்குவான்னு தெரியல. முதல்ல கோபி வேண்டான்னு சொன்னான், சரி போயிட்டு போகுது. மகாவையும் வேண்டான்னு சொல்றானே, மகாவும் இல்லைன்னா அவனுக்கு யார் தான்ப்பா புத்தி சொல்லுவாங்க? ஒட்டு மொத்தமா என் பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளையா போய் அந்த கேடுகட்ட பசங்க கையில சிக்கிடுவானோன்னு கவலையா இருக்கு.
மாமா, மகாவோட வாழ்க்கையில இப்படி ஒரு இருட்டு வந்ததுக்கு நான் தான் காரணமோன்னு எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வருது மாமா.
நீ என்னம்மா பண்ணுவ? குற்ற உணர்ச்சி யாருக்கு வரணுமோ அவனுக்கு வர மாட்டேங்குது. அவனை தவிர மத்த எல்லாருக்கும் வருது. கோபிக்கு வருது, உனக்கு வருது, எனக்கு வருது, பாதிக்கப்பட்ட மகாவுக்கே வருது. எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிற பிரசாத்துக்கு வர மாட்டேங்குது.
ஏங்க அதெல்லாம் விடுங்க, இப்ப மகா வாழ்க்கைக்கு என்னங்க வழி?
ஆ, ஒரே வழி, கடவுள் விட்ட வழி, அவ்வளவுதான்.
எங்க என்னால இதை பொறுத்துக்கவே முடியலங்க. மகா எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்கிட்ட பேசினான்னு உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா அவர் இப்படிலாம் நடந்துப்பாரா? மகாவும் நானும் ஒன்னா சேர்ந்து இந்த வேலையை பார்க்கலனா சுமதியோட வாழ்க்கையே அழிஞ்சு போயிருக்குமேங்க.
உண்மைதான் மலரு. ஆனா இதை நம்மளால வெளியில சொல்ல முடியாதே. விஷயம் இதுதான் தெரிஞ்சிருந்தா அண்ணன் நிச்சயமா இப்படிலாம் பண்ணிருக்க மாட்டாரு. ஆனா இதை எப்படி சொல்ல முடியும்? சொன்னா சுமதியோட வாழ்க்கை நாசமாயிடும். சொல்லலைன்னா மகாவோட வாழ்க்கை சிக்கலாயிடும். நாசமாகறத விட சிக்கலாகிறது எவ்வளவோ மேல். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் அந்த சிக்கலை நம்மளால சரி பண்ண முடியுமே. நாசமாயிருச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது மலர்.
ஏங்க, அதுக்காக மகா வாழ்க்கையை இழந்துட்டு உட்காந்துருப்பாளா?
மகா வாழ்க்கை இழக்க போகுதுன்னு நீ ஏன் ஏன் நம்பிக்கை இல்லாம பேசிட்டு இருக்க? அதுவும் சரியா இருக்கு, வாய்ப்பு இருக்கு மலர். நம்பு, எல்லாமே சரியாகும். இங்க பார், மகாவோட பிரச்சனையில உன்னோட பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனாலதான் நீ இவ்வளவு தூரம் பதறி போயிருக்க. அதுல உன்னை இன்வால்வ் பண்ணிக்காம கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தேனாக்க நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு உனக்கே தெரியும்.
இல்லைங்க, என்னால அப்படி யோசிக்கவே முடியல. சரி, நீங்களே சொல்லுங்க, நம்ம என்ன செய்யணும்?
அதான் சொன்னேன்ல, முதல்ல நம்பணும். ஐயோ எல்லாமே நம்மளாலதான் நடந்து போச்சுன்னு மகாவை விட்டு விலகி போயிடாம மகா பக்கத்திலே இருந்து அதுக்கு ஆறுதலா இருக்கணும். மகாக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியது. அப்புறம் இங்க பார், சொல்ல மறந்துட்டேன். காலைல சித்தப்பா கூட நான் கல்யாணத்துக்கு கச்சேரிக்கு போறேன் இல்லையா, என்னை அஞ்சு மணிக்கு கிளப்பி விட்டுரு.
ம்
விடிய காலையிலே கிளம்பிடுறேன்.
ம்.
ஆ சொல்லு மலர்.
மகா, என்னால தானே இவ்வளவு பிரச்சனையும்.
இப்ப எதுக்கு மலர் இதெல்லாம்? உன்னால நல்லது நடந்துச்சா கெட்டது நடந்துச்சான்னு எனக்கு தெரியும், சுமதிக்கு தெரியும். தெரியாதவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன மலர் செய்ய முடியும்?
இல்ல, ஒரு சாதாரண விஷயத்துக்காக இவ்வளவு ஹாஷா நடந்து பாருன்னு நான் எதிர்பார்க்கல. தெரிஞ்சிருந்தா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கலாம்ல.
என்ன மலர், நம்ம என்ன பண்ணோம்? ஜாக்கிரதை யார் கண்ணிலையும் படாம போறதுக்கும் வர்றதுக்கும் அவர் கேப்பார் பேச்சு கேட்டு இப்படிலாம் பண்றாரு. ஒரு நாள் அவருக்கு உண்மை புரியும், அப்ப தெரிஞ்சுக்கிட்டு வருவாரு. அது வரைக்கும் நம்ம பொறுமையா காத்திருக்க வேண்டியதுதான். புரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு அறிவு இருக்கு, காத்திருக்கிறதுக்கு எனக்கு பொறுமை இருக்கு. அப்புறம் என்ன மலர்?
மகா, நீ கோவமா பேசி நான் பார்த்திருக்கேன். ஆனா இவ்வளவு பக்குவமா பேசி இன்னைக்கு தான் பாக்குறேன்.
அடிமேல அடி விழுகும் போது இரும்பா இருந்தாலும் வளைஞ்சுதானே ஆகணும். ஒவ்வொரு அடி விழுகும் போதும் நான் ஒவ்வொரு பாடம் படிச்சிருக்கேன். பக்குவம் வராம என்ன மலர் செய்யும்?
இல்ல மகா, இருந்தாலும் இவ்வளவு அன்பா இருந்தவரு இப்ப அதுக்கு நேர் எதிரா நடந்துக்கும் போது மனசு கஷ்டமா இல்லையா மகா?
இருக்கு மலர், ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அதுக்காக நான் அவரை வெறுக்க முடியாது. ஏன்னா எனக்கு அவரை அவ்வளவு பிடிக்கும் மலர்.
கவலைப்படாத மகா, நீ நம்புற மாதிரி நாங்க எல்லாரும் நம்புற மாதிரி எல்லாமே சரியாயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ.
சரி மலர், நீ இதுக்காகலாம் ஒண்ணும் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். நீ எதுக்குமே காரணம் இல்ல. ஆ, நீ அமைதியாரு. என்ன?
ம்.
என்னம்மா டிஃபன் ரெடியா?
ஆ ரெடிங்க. இதோ குகனை கூட்டிட்டு வரேன்.
ஆ கூட்டிட்டு வா.
குகன் எங்க? உள்ள இல்லையே, நீங்க பாத்தீங்களா?
நான் பார்க்கலையே, பின்னால் எங்கேயாவது இருக்கான பாரு.
இல்லையே, பின்னாடி இருந்துதான் நான் வரேன், ஆளை காணுமே.
அப்ப வெளியே எங்கேயாவது ஃபோன் பேசிட்டு இருப்பான், போய் பாரு.
குகன், குகன், எங்க? வெளியிலயும் ஆளை காணோம், செருப்பையும் காணுமே.
அப்படி எங்கேயாவது கடைக்கு போயிருப்பாம்மா, நீ ஃபோன் பண்ணி பாரு.
என்ன உள்ள சத்தம் கேக்குது? அம்மாவுக்கு குகன் எழுதி கொள்வது, என் விருப்பங்களை கொன்றுவிட்டு தன் விருப்பங்களை என்னுள் திணிக்க நினைக்க விரும்பும் ஒரு தகப்பனுக்கு மகனாக வாழ எனக்கு பிரியமில்லை. இனி நான் மகனாக மட்டுமல்ல குகனாகவும் வாழ. ஐயோ, என்னங்க என்னங்க,
என்ன என்ன
இங்க பாருங்க, இங்க பாருங்க, குகன் லெட்டர் எழுதி வச்சிருக்கான்.
என்னங்க பாருங்க, அவன் என்ன எழுதி வச்சிருக்கான் பாருங்க. நான் அப்பவே சொன்னேன்ல அவன் ஏதாவது இடம் குடமா பண்ண போறான்னு, நீங்க கேட்கவே இல்லை. பாருங்க அவன் எப்படி எழுதி வச்சிருக்கான்னு.
ஏய், இப்ப எதுக்குடி சும்மா அழுற? அவன் வாயால பூச்சி காட்டினது பத்தாதுன்னு இப்ப லெட்டர் எழுதி வச்சு பூச்சி காட்டுறான். இத போய் பெரிய விஷயம் மாதிரி இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ற? போடி, தன்னால வருவான்.
என்னங்க எப்படிங்க உங்களால இப்படி நெஞ்சில ஈரம் இல்லாம பேச முடியுது? என் மகன் செத்து போயிட்டா பரவாயில்லையா?
ஏய், அவன்லாம் சாக மாட்டான்டி, சும்மா மிரட்டுறான். இப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு காணாம போயிட்டா நாம ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நிறுத்திட்டு அவன் ஆசைப்படுற பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு அவன் திட்டம் போடுறான். எமோஷனல் பிளாக்மெயில் பண்ண பாக்குறான்டி. இதுக்கு பயந்தோம்னா நம்ம மானமே போயிரும். சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாதவங்கன்னு நம்மள எல்லாரும் காரி துப்புவாங்கடி.
என்னங்க இதுக்கு பயப்படலன்னா நம்ம பிள்ளையோட உயிரே போயிருங்க.
இத பாரு, அவனை பத்தி நமக்கு நல்லா தெரியும். அவன் பயந்தான் கொளிப்பான். சாகிற அளவுக்குலாம் அவனுக்கு தைரியம் கிடையாது. லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயாவது சிநேகிதங்காரன் வீட்டுல நாலு நாள் இருப்பான். அப்படி எத்தனை நாளைக்கிட்டே அவனால இருக்க முடியும்? ஒரு கட்டத்துல தாக்கு பிடிக்க முடியாம தானா திரும்பி வந்துருவாண்டி. குதிரைக்கு ஏதோ காஞ்சிச்சுன்னா தானா கொழுத்துங்க வரும். பேசாம இருடி, தானா வருவான்.
இல்லங்க, நேத்து ராத்திரி அவன் தூங்கவே இல்லைங்க. ரூம்குள்ளேயே நடந்துட்டு இருந்தாங்க. அவன் என்னமோ தப்பான முடிவு எடுத்துருவானோன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
இங்க பாருடி, இந்த மாதிரி நீ பயப்படுறதுனாலதான் அவன் மிரட்டுற வேலையெல்லாம் பாக்குறான். நீ முதல்ல பயப்படுறத நிறுத்து, அவன் தானா வழிக்கு வருவான். வா.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
ஒரு பொண்ணுக்காக மனசு பேதலிச்சு போய் உயிரை விடுறேன்னு சொல்ற மகன் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? அப்படி சாகிறதா அவன் விதின்னா சாகட்ட விடு. ஏ குஹா, நான் ஃபைனலா சொல்றேன்டா, நான் சொன்ன மாதிரி தான் இந்த கல்யாணம் நடக்கும். நீ என்ன வேணாலும் பண்ணிக்க போடா.
டேய் சாவுகிராகி, நீ சாவுறது என் வண்டி தான் கிடைச்சதா? டேய் யாருன்னு பாத்தியாடா?
அண்ணே யாருன்னு பாருங்கண்ணே.
நம்ம எவனை தேடிட்டு வந்தோமோ அவனே சிக்கிட்டான்டா.
ஆ
டேய் யாரா நீங்க? என்ன சாவுடுங்கடா.
டேய் நீ செத்தா எங்களுக்கு எப்படிடா பணம் கிடைக்கும்?
டேய் நான் சாவுறது உங்களுக்கு என்ன வந்துச்சு?
தம்பி, இப்ப நீ நீ சாகணுமா? ரெண்டு நாள் கழிச்சு சாகலாம். நீ செத்தா எங்களுக்கும் காசு கிடைக்கும். டேய் வண்டியில ஏத்துறா.
ஏய் வாடா,
ஆடா
அடங்க மாட்டேங்கடா.
ஏய் வாடா,
டேய்
விடுங்கடா விடுங்கடா.
வாடா, நேரா வண்டி.
எங்கடா கூட்டு போறீங்க? விடுங்கடா.
கையடா.
பயத்துல
டேய் டேய் விடுங்கடா. சீக்கிரம் வண்டியடே.
கத்தாத உட்கார்.
டேய் யாரா நீங்க?
டேய் உட்காந்துடா.
சும்மா டேய் என்ன எங்கடா கூட்டு போறீங்க?
ஏய் சொல்கிறேன் உட்கார்றா.
சாக போன போய் கடத்தி.
ஏய் என்ன அமைதியாரா. ஆ சொல்லுங்கண்ணே.
டேய் முண்டங்களா, என்னடா இன்னும் ஸ்பாட்டுக்கு வர மாதிரி இருக்கீங்க? ஆளை தூக்க வேண்டாமா? சட்டுன்னு வாங்கடா, நான் அங்கதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸ்பாட்லாம் தேவையில்லைண்ணே, ஆளை தூக்கியாச்சுண்ணே.
என்னது ஆளை தூக்கியாச்சா? எப்படிடா, எங்கடா தூக்குனீங்க?
ஆமாண்ணே, நாங்கள் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். வண்டியில் வந்து ஒருத்தன் குறுக்க விழுந்தானே, அங்கே இறங்கி போய் யாருன்னு பார்த்தா நம்ம குகண்ணே. தூக்கி வண்டியில் அள்ளி போட்டு வந்துட்டு இருக்கோண்ணே.
சரி இருங்கடா, சுந்தரி மேடத்துக்கு ஃபோன் பண்ணிட்டு என்னன்னு கேட்டு சொல்றேன்.
என்ன சொல்லையா?
மேடம், குகனை தூக்கியாச்சு மேடம்.
முட்டாள், எதுக்குடா அதுக்குள்ளயும் தூக்குனீங்க? ராகினி தூக்குனதுக்கு அப்புறம் தானே குகனை தூக்க சொன்னேன்.
இல்ல மேடம், குகனை ஃபாலோ பண்ணி நீங்க தகவல் சொல்லும் போது அவனை தூக்கிடலாம்னு நினைச்சோம். ஆனா எதிர்பாராத விதமா நம்ம பசங்க வண்டியில வந்துட்டு இருக்கும்போது அவன் திடீர்னு வந்து நிக்கவுமே பசங்க டக்குன்னு தூக்கிட்டாங்க.
போடா மட பசங்களா. இத பாரு, ராகினி தூக்குறதுல சிக்கலாயிடுச்சுன்னா குகனை மட்டும் வச்சு நம்ம என்னடா பண்றது?
சாரி மேடம், வேற வழி இல்லாம தூக்கிட்டாங்க.
சரி, இப்ப நீ ஒண்ணு செய், உடனே வீட்டுக்கு போய் ராகினியை கடத்துறதுல அந்த பிரியா எதுவும் சொதப்பிடாம அவளுக்கு துணையாரு.
ஆ
இன்னைக்கு எப்படியும் அந்த ராகினியை கடத்தி ஆகணும். போ, உடனே சொக்கு வீட்டுக்கு போ.
சரிங்க மேடம், சரி.
கீதா, போயிட்டு வரேன்.
ம் சரிக்கா.
அம்மா வர்றேன்.
ஆ போயிட்டோமா.
அப்பா.
என்னம்மா பார்லருக்கு கிளம்பிட்டியா?
இல்லப்பா, பிரியாவோட டான்ஸ் ப்ரோக்ராம் போகணும்னு நான் சொல்லியிருந்தேன்ல.
ஓ, இன்னைக்கு தானே அது?
ஆமாப்பா, போன தடவை போக முடியாம போயிருச்சு, அதான் இந்த தடவை போயிட்டு வரலான்னு.
சரி.
வாங்க பிரியா.
என்ன ராகினி, போலாமா?
ஆ ரெடி, போலாம்.
ம், வரேம்மா.
அப்பா வரேன்ப்பா.
ஆ பார்த்து போயிட்டு வாங்கம்மா.
ஆ சரிப்பா.
வா ராகினி.
ஆ
இந்த பிரியா, பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் ம்
ஆ, ராகினியை சூதானமா கூட்டு போ, விளையாட்டுத்தனமா விட்டுறாத, பத்திரமா பாத்துக்கணும் என்ன?
ம் ம் சரி.
அண்ணி, நான் அப்படியே கிளம்புறேன் அண்ணி.
ஆ என்ன பிரியாவோட டான்ஸ் ப்ரோக்ராம்க்கா?
ஆமா அண்ணி, போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி. ஆமா, எதுல போறீங்க? பஸ்லயா?
இல்லக்கா, கார் ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
இங்க இருக்கிற இடத்துக்கு எதுக்கு காரு? பஸ்லயே ஆட்டோலயே போலாம்ல.
இல்லக்கா, இங்க ஒரே வெயிலா இருக்கு, அதான்.
இல்லையே, அவ்வளோன்னு வெயிலா இல்லையே, மூட்டமா தானே இருக்கு. அதுவும் அங்க போய் தானே மேக்கப் போட போறீங்க, அப்புறம் என்ன?
இல்ல, ராகினிய கொஞ்சம் வசதியா கூப்பிட்டு போலாமேனுதான்.
ஆ அப்படியா, சரி.
என்ன பிரியா, கடைசியா ஒரு வழியா ராகினியை கூட்டு கிளம்புற போல இருக்கு.
ஆமான்னு, இவ்ளோ நாள் ஏதாவது காரணம் சொல்லி தப்பிச்சிட்டே இருந்தா, இன்னைக்குதான் என்கிட்ட மாட்டியிருக்கா.
ஏமா, அந்த வெளியில நிக்கிற காரு உங்களுக்காக நிக்குது?
ம், ஆமாண்ண, எங்களுக்காக தான் நிக்குது.
சரி பிரியா, பார்த்து கூட்டு போ. ராகினி இன்னொரு வீட்டு பொண்ணு, எதுவா இருந்தாலும் நாம தான் பாத்துக்கணும்.
ம் ம்
நம்மள தான் கேட்பாங்க, நாம தான் பதில் சொல்லணும். அதனால பத்திரமா கூட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விடணும், சரியா?
ம் சரி.
ஏங்க, பக்கத்துல இருக்கிற ரெண்டு மணி நேரம் போயிட்டு வர்றதுக்கு எதுக்குங்க இவ்ளோ அட்வைஸ்? இவ என்ன சின்ன பொண்ணா, இவ்ளோ பாதுகாப்பு போடுறீங்க?
இல்லைங்க, எதுக்கும் எச்சரிக்கிறது நல்லது தானே, அதனாலதான் சொன்னேன். சரி பிரியா, நீங்க கிளம்புங்க.
ம் சரி, வரோம்.
சரி, போயிட்டு வரேன் நீ.
வா.
ராகினி, பேக் கொடுமா.
பரவாயில்லக்கா.
இருக்கட்டுமா, பரவாயில்ல.
பாத்துமா, பத்திரமா கூட்டு போ, சரியா?
ம் ம் ம்.
பாய், போயிட்டு வா.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.